அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அதாவது விடுதலை பார்ட் டூ அந்த திரைப்படத்தில் வந்து ஒரு மிகச்சிறப்பான ஒரு வசனம், அதாவது ஒரு டைலாக் வந்திருக்கும். தத்துவம் இல்லாத தலைவர்களால் வெறும் ரசிகர்களை மட்டுமே உருவாக்க முடியும் அப்படின்னு. இப்போ அந்த வசனத்தை நம்ம வந்து யோசித்து பார்க்கும்போது கொள்கை இல்லாத தத்துவம் இல்லாத தலைவர்களால் வெறும் ரசிகர்களை மட்டுமல்ல அவர்களை கோமாளியாகவும் மாற்ற முடியும் என்பதற்கான ஒரு உதாரணம் ஈரோடு சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், பெரியாரின் பேரன் E V K S Elangovan அவர்களுடைய மறைவு. அந்த செய்தி எல்லோருக்கும் ஒரு துக்கமான செய்தி. எதிரி இறந்துவிட்டால் கூட அதை கேள்விப்படும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா உணர்ச்சி வயப்படக்கூடிய ஒரு விஷயம், ஐயோ இறந்து விட்டாரே பாவம் அப்படி என்று அந்த மரணத்தை ஜீரணிக்க முடியாமல் நாம் தவிப்போம். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் E V K S Elangovan அவர்கள் இறந்த பொழுது அவருடைய மறைவுக்கு இரங்கல் கூட தெரிவிக்க வேண்டாம். ஆனா Namthamilar கட்சியை சார்ந்த சில தம்பிமார்கள் வந்து பட்டாசு வெடித்து கொண்டாடி இருக்கிறார்கள். அந்த கொண்டாட்டத்தை ரொம்ப வெகு சிறப்பாக வீடியோ எடுத்து அதை வெளியிட்டு இருக்கிறார்கள். இதே விஷயத்தை யூடியூப் சேனல்ல Namthamilar கட்சியை சார்ந்த ஒரு யூடியூப் சேனல் அவன் வந்து அந்த மரணத்தை கொண்டாடும் விதத்திற்கான காரணங்களை அடுக்கி அவங்க வந்து அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறாங்க, வெளிப்படுத்துறாங்க. இது எப்பேற்பட்ட மனநிலை, இது என்ன ஒரு கோமாளித்தனம், இதை கோமாளித்தனம்னு சொல்றதா இல்ல வந்து வன்மம் அப்படி என்று சொல்வதா என்று கூட நமக்கு ஒன்றும் புரியவில்லை. இது வன்மம். இந்த வன்மம் அரசியலுக்கு தேவையற்ற, நாகரிகமான அரசியலுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். Namthamilar கட்சியில் இருக்கக்கூடியவர்களுடைய மனநிலை இப்படித்தான் இருக்கும் அப்படி என்பதற்கு இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு சான்று. Namthamilar கட்சியினுடைய இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இவர்களுடைய தலைமை எப்படி இருக்கும் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. ஆகவே தான் இந்த மூடர் கூட்டம் இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்திருக்கிறது. இதை Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் கண்டித்திருக்க வேண்டும். அவர்களை கட்சியை விட்டு இடைநீக்கம் செய்திருக்க வேண்டும். இதை எதுவுமே அவர் செய்ய மாட்டார். ஏன்னா இதையெல்லாம் கத்துக் கொடுத்தது அவர்களுடைய அண்ணன் Seeman. ஆக அண்ணனின் வழியில் தம்பிகள் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான செயலை செய்திருக்கிறார்கள். இதை தமிழக மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். இது உங்களுக்கு தேர்தலில் எப்பேற்பட்ட பின்னடைவை கொடுக்கும் என்பதை நீங்களே உங்களை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். ஐயா கலைஞர் அவர்களுக்கு நன்றாக தெரியும் விவேகானந்தர் சிலையை அப்புறப்படுத்த முடியாது என்று. ஆகவே தான் குமரியில் வானுயர சிலை வைத்தார் வள்ளுவனுக்கு பெருமை சேர்க்க. கலைஞர் அவர்களுக்கு தெரியும் வால்மீகி அவர்கள் எழுதிய ராமாயணத்தை, அதனுடைய புராணத்தை நம்மால் தடுக்க முடியாது என்று. ஆகவே தான் திருக்குறளை அவர் வெகுஜன மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தார். கலைஞர் அவர்களுக்கு தெரியும் சீதையை நம்மால் விமர்சிக்க முடியாது என்று. ஆகவே தான் கண்ணகியின் வீரதீர செயல்களை அவர் வெகுஜனப்படுத்தினார். ஐயா கலைஞருக்கு தெரியும் மகாபாரதத்தை தடுக்க முடியாது. ஆகவேதான் அவர் வந்து சிலப்பதிகாரத்தை வெகுஜன மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் வேலையை செய்தார். இப்படி அதாவது நம்பிக்கைக்கு இல்லாத புராண கதைகளை இட்டுக்கட்டி சொல்லும் போது நாம் வாழும் காலத்திலேயே நடந்த சம்பவங்களை, உண்மை வரலாறுகளை மக்களிடத்தில் வெகுஜனப்படுத்தி, அதனால் தான் கலைஞர் என்றால் அவர் பின்னால் இன்றும் மக்கள் நிற்கிறார்கள். அந்த அளவுக்கு பெயர் பெற்றவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவரை வீழ்த்த வேண்டும், அவர் பயணித்த அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் அப்படி என்று ஆர் எஸ் எஸ் பாஜக ஒரு திட்டம் தீட்டுகிறது. அந்த திட்டத்துக்கு பலியான ஒரு ஆள் யார் என்று சொன்னால் ஆதவ் அர்ஜுன். ஆதவ் அர்ஜுன், நீ வந்து வேற எங்கேயாவது போயிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளேவே போயிட்டு ஒரு சலசலப்பை உண்டு பண்ணி இருந்தால் கூட இவ்வளவு பெரிய அசிங்கம் உனக்கு வந்திருக்குமா அப்படி என்று கேட்டால் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் நீ வந்து சேர்ந்த இடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து நீ சேர்ந்து விட்டு அண்ணன் திருமாவின் கருத்துக்களுக்கு எதிராக நீ தொடர்ச்சியாக பேசி வரும்போது, அதில் ஆதரவு கருத்துக்களையும் எடுத்து வைக்கும் போது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த தம்பிமார்களுடைய சிந்தனையை நீ குழப்ப முயற்சி செய்கிறாய். இதை நன்றாக அறிந்த தலைவர் திருமா அவர்கள், சரி இந்த வண்டி எதுவரைக்கும் ஓடட்டும் நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வெயிட் பண்ணி பார்த்து, அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிக்கும் போது கூட்டணிக்கு மிகப்பெரிய சிக்கலை நீ ஏற்படுத்துகிறாய் என்று உணர்ந்த பின்பும் உன்னை கட்சியை விட்டு நீக்காமல் மிக மிக புத்திசாலித்தனமாக உன்னை கட்சியிலிருந்து ஆறு மாதம் சஸ்பெண்ட் பண்றார். ஏன்னா பூனைக்குட்டி அதுவா வெளியில வரட்டும் அப்படி என்று. ஏன்னா ஆதவ அர்ஜுனுக்கு ஆர் எஸ் எஸ் ஆல் கொடுக்கப்பட்டிருக்கிற அஜெண்டா அப்படி என்பது அண்ணன் திருமா அவர்களுக்கு ரொம்ப தெளிவாக புலப்பட்டு விட்டது. ஆகவேதான் சரி கொஞ்ச நாள் இன்னும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஆறு மாத காலம் சஸ்பெண்ட் பண்ணி வைக்கிறார். ஆதவ அர்ஜுன் சுதாகரித்துக் கொண்டார். திருமா அவர்களுக்கு நான் போட்ட திட்டம், நான் தோண்டிய குழி, நான் வீசிய வலை இவை எல்லாம் தெரிந்து விட்டது. அதிலிருந்து அவர் வந்து நம்ம வந்து தோண்டின பள்ளத்திலேயே நம்மளையே தள்ளிட்டாரு. ஆகவே இனி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நம்மால் பயணிக்க முடியாது அப்படி என்று அவரே வேண்டுமென்றே பல தனியார் சேனல்களுக்கு போயிட்டு பேட்டியை கொடுத்து இப்போ அவரே கட்சியை விட்டு அவரே வெளியில போயிட்டார். இதுதான் அண்ணன் திருமா அவர்களை பற்றி நான் எப்பயுமே சொல்லுவேன். அவர் மிகச்சிறந்த பேராசிரியர், அரசியல் ஆசான். அவருக்கு பாடம் எடுக்க போனால் பாடம் எடுக்க போறவன் தான் ரொம்ப பாவமா திரும்பி வரணும் அப்படி என்பது இந்த ஆதவ அர்ஜுனுக்கு நேர்ந்த நிலையை பார்த்து எல்லோரும் புரிந்து கொள்வார்கள் அப்படி என்பது என்னுடைய கணிப்பு. ஆதவ அர்ஜுனுக்கு கொடுக்கப்பட்ட வேலை நடக்கவில்லை. இப்போ நம்ம எங்க போறது? அண்ணன் Seeman கிட்ட போறதா இல்லது தவெக தலைவர் விஜய் கிட்ட போறதா அப்படி என்கிற ஒரு நிலையில், இக்கட்டான சூழ்நிலையில், அப்படி இல்லாவிட்டால் அதிமுகவில் போய் ஏதாவது கலகம் உண்டு பண்ணலாமா அப்படி என்ற ஒரு வேலையில் தான் ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இந்த முட்டாளும் இருக்கிறார் என்பது இப்போது தமிழக மக்களுக்கு ரொம்ப வெட்ட வெளிச்சமாக புலப்பட்டு விட்டது. அதாவது திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு எந்த ஒரு நல திட்டங்களையும் செய்யவில்லை, தலித் மக்களுக்கு துரோகத்தை இழைத்து விட்டது.
வாய் கூசாமல் இப்படி மிகப்பெரிய ஒரு பொய்யை அள்ளி அப்படி போட்டு வெளில வர, இந்தியாவிலேயே முதல் முறையாக அம்பேத்கர் பெயரை எந்த மாநிலமும் பயன்படுத்தாத போது தமிழ்நாட்டில் தான் சட்டக்கல்லூரிக்கு டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி அப்படி என்று பெயர் வைத்த ஒரு தலைவர் என்றால் அது கலைஞர் அவர்கள். அந்த சட்டக்கல்லூரிக்கு பல்கலைக்கழகம் உருவாக்கப்படும் போது அதற்கு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் அப்படி என்று அதற்கு பெயர் சூட்டியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இப்படி வரலாறுகள் கண்முன்னே இருக்கும் போதே நீ இப்படி உருட்டுறியே, உன்னை எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? இவர் வந்து தோனியை விட பெரிய ஆளா? மகேந்திர சிங் தோனியை விட இந்த ஆதவ் அர்ஜுன் பெரிய ஆளா? நீங்க ஒரு சாதாரண பேஸ்கெட் பால் பிளேயர், அவ்வளவுதான். உங்களை யாருக்கும் தெரியாது. மார்டின் லாட்டரி சீட்டு விற்கிற மார்டின் மருமகன் ஆதவ் அர்ஜுன் அப்படி என்றால் தான் எல்லோருக்கும் தெரியும். அப்படித்தான் உங்களை எல்லாரும் அடையாளப்படுத்துகிறார்கள். அப்படி இருக்கும்போது நீங்க உங்க மாமனார் சம்பாதிச்சது எதுல? சாதாரண ரிக்ஷா இருக்கிற, ஆட்டோ ஓட்டுகிற சாதாரண அடித்தட்டு மக்களிடத்தில், குறிப்பா நீங்க சொல்ற தலித் மக்களிடத்தில் இருந்து அந்த லாட்டரி சீட்டை விற்பனை செய்து அதுல கோடி கோடியா கொள்ளையடித்ததுதான் உங்க மாமனார் செய்த தியாகம். அந்த தியாகத்தால் வந்த பணத்தில் தான் இப்ப உங்க அவங்க பொண்ணை கட்டிக்கிட்டு இப்ப நீங்க உங்க உடலையும் இந்த அரசையும் வளர்க்க நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள். இப்படி ஒரு கேவலமான ஒரு பிம்பம் இருக்கிற நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்ல அருகதையே கிடையாது. நீங்களும் ஒரு முட்டாள் கூட்டத்தை சேர்ந்த, ஒரு மூடர் கூட்டத்தை சேர்ந்தவர் தான் அப்படி என்பதை எங்களால் அழுத்தமாக சொல்ல முடியும். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.